Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் இந்த வெஜிடபிள் சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட்ற மாதிரி டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான Beetroot எடுத்துகிட்டு தோல் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு வந்து பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஃபைனாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். கால் கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெயிலேயே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு அரை பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே வந்து கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நான் காரத்துக்கு வேறு எதுவும் சேர்த்த போகிறதில்ல, அதனால் 2 மிளகாய் வந்து சேர்த்தியே போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இனியும் சேர்த்திக்கோங்க அல்லது குறைச்சிக்கோங்க. இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாமே எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். எண்ணெய் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, எண்ணெயிலேயே தான் நம்ம வதக்க போகிறோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்து வைக்கிறேன். நீங்கள் வந்து வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் எண்ணெயிலேயே முதலே கடுகு போடாததுக்கு முதலே நீங்கள் பச்சை வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துட்டு அப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இந்த வேர்க்கடலை நல்லா கிறிஸ்பியாக ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய Beetroot வந்து நம்ம சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்க போகிறோம். எப்போ போல் நம்ம Beetroot poriyal செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி லிட்டு போட்டு மூடி வச்சுருவோம். அந்த மாதிரி செய்யலை இன்றைக்கி. ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திட்டு இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அந்த எண்ணெயிலேயே தான் நல்லா சாஃப்டாக குக்காகி வரணும். கலர் மாறாமல் இருக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது தண்ணி ஊற்றினோம்னா அந்த வேர்க்கடலை வந்து நம்மளுக்கு வெந்த மாதிரி ஆயிரும். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கொஞ்சம் லேசாக தெளித்து விட்டுக்கலாம். இப்போது லிட்டு போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நல்லா சாஃப்டான பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி செய்யும்போது வேர்க்கடலை லன்ச் டைம் கொண்டு போய் சாப்பிட்டாலும் கூட நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஃபைனலாக வந்து நம்ம தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எப்போவுமே வேர்க்கடலை சேர்த்தி செய்யக்கூடிய பொரியலில் நம்ம வேர்க்கடலை வந்து வெந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து கிறிஸ்பியாக தான் இருக்கும். இந்த பொரியல் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.